தீபம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, குழந்தை பாக்கியம் கிடைக்க எந்திரமும் மந்திரமும் தாங்க பார்க்க போகிறோம். இந்த எந்திரத்தையும் மந்திரத்தையும் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற பெல்லைக்கை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம இன்னும் அடுத்தடுத்த வீடியோ நல்லதாக போட முடியும். சரிங்களா? வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் இன்றைக்கி தாய்மார்கள் வந்து கண்ணீர் விடுறாங்க, எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த குழந்தை இல்லைன்னா இந்த ஊர் ஜனமாகட்டும், ஊர் மக்களாகட்டும், சொந்த பந்தங்களாகட்டும், எவ்வளோ பேர் நம்மளை ரொம்ப ரொம்ப கேவலமாக பேசுவாங்க. மதிப்பு கொடுக்க மாட்டாங்க, மதி மதிப்பு மரியாதை இல்லை. எந்த ஒரு சாங்கியத்துலையும் நம்ம முன்னே நிறுத்த மாட்டாங்க. இவளுக்கு குழந்தை இல்லைன்ற விஷயத்த குத்தி குத்தி காட்டுவாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப சொல்லி மனசு ரொம்ப நோகடிப்பாங்க. ஏன்னா நம்மளுக்கு இந்த சூழ்நிலை இருக்குதுன்னு சொல்லிட்டு தினம் தினம் அது ஒரு நரக வேதனையாகவே இருக்கும். அந்த அளவுக்கு வந்து நம்ம ஜனங்க ஆக்கிடுவாங்க. அதனால் அந்த கஷ்டங்கள் நீங்கி நல்லா இருக்கணுன்றதுனால தான் இந்த பூஜை முறைகளை. இனி அப்படி அந்த திருமணமாகி குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு இனி யாரும் கவலைப்பட வேண்டாம். இந்த பூஜை முறையை பார்த்து செய்யுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். சரிங்களா? இது எப்படி செய்யணும்னு சொல்கிறேன். இப்போ ஸ்க்ரீனில் வருது பார்த்தீங்களா, இதுதாங்க வந்து பார்த்திங்கன்னா சக்கரம். இந்த சக்கரத்தை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கோலமாகவும் போட்டாலும் சரி, கோலமாவில் தரையில் கோலமாகவும் போட்டாலும் சரி, இல்லை செப்பு தகட்டில் வரைஞ்சிக்கினாலும் சரி. அதனால் நீங்கள் செப்பு தகட்டில் வரைஞ்சிங்கன்னா அஷ்டகர்ம மை பூசணும். அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த சக்கரத்தை கோலமாகவே போட்டுருங்க. அரிசி மாவு கோலமாவு போடுங்க, சரிங்களா? இல்லை கோலமாவில் கூட போடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அரிசி மாவில் போட்டால் இன்னும் நல்லது. பச்சை அரிசி மாவுலேயே கோலமாக போட்டுருங்க. கோலமாக போட்டுட்டு இந்த சக்கரத்துக்கு மேலே ஒரு வாழை இலை வச்சு ஒரு கலசம் ஒன்று ரெடி பண்ணுங்க. சின்னதாக வந்து ஒரு மண்பானை கலசம் ரெடி பண்ணுங்கள். ரெடி பண்ணிக்கின்னு கலசத்துக்கு பொட்டு குங்குமம் மஞ்சள் எல்லாம் வச்சுருங்க. அந்த கலசத்துக்கு மேலே ஒரு மஞ்சள் நிற துண்டு, ஜாக்கெட் பிட்டு ஏதாச்சும் ஒன்று வைக்கலாம், தப்பில்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு படையல் முறை சேம் அதே தாங்க, எல்லா பூஜையிலையும் சொல்கிற மாதிரி வெத்தலை பாக்கு, அச்சு வெல்லம், பொரிகடலை, அவல் எல்லாமே சேம் அதே தான். ஊதவத்தி, கற்பூரம். கற்பூரம் மட்டும் கொஞ்சம் நிறைய வாங்கிக்கோங்க. பில்ல கற்பூரம் வாங்காதீங்க, கட்டி கற்பூரம் வாங்குங்க. உங்களுக்கு அதுதான் நிறையா யூஸ் ஆகும். பில்ல கற்பூரம் மரம் தான் சும்மா அது ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கினாலே இது போயிடும், எவ்வளோ அதிகமாக வாங்க முடியாது. அதனால் கட்டி கற்பூரம் வாங்கிக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லா யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூ தான் உங்களுக்கு நிறைய தேவைப்படும். நிறையனா ரொம்ப எல்லாத்துக்குமே நிறைய மல்லிகைப்பூ தான் வசீகரத்தன்மை வாய்ந்தது. மல்லிகைக்கு வசியத்துக்கு முக்கியமான ஒரு பொருள் மல்லிகை தான். அதனால் அந்த மல்லிகை பூவை கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பழ வகைகள். பழ வகைகளில் ஏதாச்சும் ஒரு மூணு வகையான பழங்கள் மட்டும் வச்சிங்கன்னா போதும், சரிங்களா? ஏன்னா நீங்கள் வெத்தலை வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் ரெண்டு வச்சுருக்கீங்க. அதனால் ஏதாச்சும் ஒரு மூணு வகையான பழங்கள் வச்சா போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லாத பட்சத்தில் ஒரு ரெண்டு வகை பழம் கூட வைக்கலாம், தப்பு இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இனிப்பு வகை. இனிப்பு வகையில் கண்டிப்பாக பால் பாயாசம் இருந்தே ஆகணும். பால் பாயாசம் இல்லாத செய்யாதீங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் பாதுஷா அதை மட்டும் ஒரு கடையில் வாங்கிட்டு வந்து வச்சுருங்க. கடையில் வாங்கினா சுத்தபத்தமாக இருக்காதுன்றதுனால தான் நம்ம பால் பாயாசம் செய்கிறோம். நீங்கள் அதனால் நீங்கள் பால் பாயாசம் செஞ்சு வீட்டில் வைக்கிறது, சுத்தபத்தமாக செஞ்சு வைக்கிறது ஏன்னா நல்லது. ஏன்னா உங்கள் பூஜைக்கு நீங்கள் சுத்தபத்தமாக இருந்து செஞ்ச படையல் படைச்சாதான் அது நல்லது. ஏன்னா இப்போ இந்த பாதுஷா செய்யும் போது அவங்க குளித்தாங்களோ, தீட்டுப்பாடோடு இருந்தாங்களோ, இல்லை தீட்டு தீட்டாக இருந்தாங்க, யாருக்கு நம்ம எப்படி தெரிஞ்சிருக்கும்? சுத்தபத்தமாக இருந்திருக்க மாட்டாங்க. அதனால் வந்து இது வந்து பால் பாயாசம் வந்து நீங்களே செய்ய போகிறீங்க. அதனால் பால் பாயாசம் நீங்களே செஞ்சு பூஜையில் வைக்கிறது மிக மிக சிறப்பு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெத்தலையில் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சிடணும். மஞ்சள் பிள்ளையாருக்கு சொல்கிற மாதிரி எருக்கம்பூ, அருகம்புல் அதுக்கு ச செலுத்திடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பூஜைக்கு தேவையான பொருட்களை எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கின்னு நீங்கள் வந்து ஒரு அம்மன் ஃபோட்டோ அம்மன் ஃபோட்டோ வச்சுக்கின்னு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மந்திரத்தை முதல்ல மனப்பாடம் பண்ணிவிடுங்க. மனப்பாடம் பண்ணிவிட்டு சரளமாக சொல்லணும். சின்ன மிஸ்டேக் கூட வரக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் மந்திரங்கள் மட்டும் சின்ன எழுத்து பிழை ஏற்படக்கூடாது. ஒரு சின்ன இடையில வந்து ஒரு சின்ன பிழை ஏற்பட்டால் கூட இந்த பூஜை பலிக்காது. அதனால் மந்திரத்தை லட்சம் உரு முதல்ல வாயில் சொ சொ திரும்ப திரும்ப சொல்லி பாருங்கள். ஏன்னா பழகுனா தான் எல்லாமே கரெக்டாக இருக்கும். திரும்ப திரும்ப நீங்கள் சொன்னீங்கன்னா தான் உங்களுடைய கவனத்தில் அந்த மந்திரங்கள் கரெக்டாக இருக்கும். அதனால் திரும்ப திரும்ப சொல்லுங்கள். நல்லா எளிமையான மந்திரம் தான், ஒன்றும் தவறில்லை. நிதானமாக சொல்லுங்கள், பதட்டப்படாதீங்க, தெளிவாக சொல்லுங்கள். மனசை ஒருநிலைப்படுத்தி தெளிவாக சொல்லுங்கள். அமைதியான சூழ்நிலையில் உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் தான் இது உங்களுக்கு யூஸ் ஆகும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ இதெல்லாம் பண்ணி முடிச்சு முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அடுத்தது அகல் விளக்கு ஒன்று மண்ணில் ரெடி பண்ணி வச்சுங்க. வீடு ஃபுல்லாக சாம்பிராணி புகை போடுங்க, பன்னீர் தெளிங்க, மஞ்சள் தண்ணி தெளிங்க, கோமியம் தெளிங்க. வீடு ஃபுல்லாக இதெல்லாம் ஆக்சுவலாக வந்து இதெல்லாம் நேச்சுரலாக எப்பவுமே இருக்கணும். அப்போ தான் அந்த தெய்வங்கள் வந்து நம்ம வீட்டை தேடி வரும். நம்மளுக்கு உண்டான யாராச்சும் நம்மளுக்கு தீங்கு நினச்சாங்கன்னா அவங்கள வந்து உடனடியாக தடுத்து நிறுத்தும். அவங்களுக்கு உண்டான தண்டனையை கண்டிப்பாக கொடுக்கும். அதனால தான் வந்து தெய்வம் கடாட்சம் நிறைஞ்ச வீடாக நம்மளுக்கு இருக்கணும், சரிங்களா? அதனால் இது எப்பவுமே வீட்டில் மா எப்பொழுதும் இருக்கணும். சாம்பிராணி புகை காலையில் மாலையில் கண்டிப்பாக இருக்கணும். அடுத்ததுன்னு பார்த்திங்கன்னா இது எல்லாமே தேவையானதெல்லாம் பூஜைக்கு தேவையான பொருட்கள், மந்திரங்கள் நீங்கள் மனப்பாடம் பண்ணிட்டீங்க. பூஜைக்கு தேவையான பொருட்கள்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டீங்க. இந்த இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நேராக விநாயகருக்கு ஒரு பூஜை போடுங்க. விநாயகரை போய் முதல்ல வணங்குங்க. விநாயகர் பெருமானே, இந்த மாதிரி எனக்கு குழந்தை வரம் வேண்டி நான் இந்த பூஜையை செய்கிறேன், சக்தி பூஜையை செய்கிறேன். இந்த சக்தி பூஜை அம்மா வந்து என் மேலே கருணை கொண்டு ஒரு வாரத்துக்குள்ளே எனக்கு வந்து இந்த குழந்தை பாக்கியத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், தொடர்ந்து அவர்கிட்ட வேண்டிக்குங்க. வேண்டிக்கின்னு அவர்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கின்னு வந்து நீங்கள் நிறைவேற்றி செய்யுங்க. நிச்சயம் வந்து ஒரே வாரத்துக்குள்ளே குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து என்ன பண்ணணும்னா இன்னொன்று ஒன்று செய்யலாம். இதை வந்து நீங்கள் அந்த கலசத்தை வீட்டில் வச்சு பூஜித்தாலும் நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே நடக்கும், இல்லை ஒரு வாரத்துக்குள்ளே நடக்கும். இல்லை என்னால் நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து அவ்வளோ பூஜை முறைகள் செய்ய முடியாது, எனக்கு வந்து ஒரு வாரத்திலே நடக்கணும்னா இன்னொரு வழியும் இருக்குது. இந்த எந்திரத்தை நீங்கள் தாயத்தூளில் பூஜித்து அந்த காலையில் சாயங்காலம் ஒரு வாரத்துக்கு பூஜை செஞ்சு நீங்கள் என்ன பண்ணணும், இந்த எந்திரத்தை தாயத்தூளில் போட்டு நீங்கள் இடுப்பில் கட்டிக்கணும். அப்படி கட்டினீங்கன்னா அதுக்கும் ஒரு வாரத்துக்குள்ளே இந்த கரு உண்டாகிறது ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்யும். ஏன் நிறைய பேருக்கு வந்து சில டைமில் வந்து கரு தங்காத நின்று போகுது அப்படின்னா, இப்போ கர்ப்பமாகிடுவாங்க. அந்த கர்ப்பம் வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் தான் இருக்கும், அதுக்கப்புறம் அது கலைஞ்சிரும். அந்த மாதிரி கலையக்கூடாதுன்ற ஒரு விஷயத்துக்காக இந்த சக்கரத்தை தாயத்தில் போட்டால் கலையாது. இப்போ கர்ப்பம் உண்டாகிறதுக்காக நீங்கள் பூஜை பண்ணுறீங்க, அந்த பூஜைக்காக அந்த அம்மா வந்து நம்மளுக்கு மனம் இறங்கி குழந்தை பாக்கியம் கொடுக்குறாங்க. அந்த குழந்தை பாக்கியம் கொடுத்த உடனே ஒரு மா ஒரு மாதம் ரெண்டு மாதம் தான் தங்குது, அதுக்கு மேலே தங்கலை அப்படின்ற பட்சத்தில் அந்த த இதை வந்து இந்த சக்கரத்தை வந்து நீங்கள் தாயத்தா போட்டிங்கன்னா நீங்கள் கர்ப்பமாகிட்ட உடனே கூட தாயத்தா கட்டலாம், இல்லை அதுக்கு முன்னாடியும் கட்டலாம், எப்படி வேணால் செய்யலாம். இந்த தாயத்தை கட்டிட்டிங்கன்னா அந்த கரு வந்து எந்த வித பாதிப்பும் இல்லாமல் பத்து மாதம் சுமந்து நல்லபடியாக நல்ல அறிவாற்றலோட குழந்தையாக நீங்கள் பெற்றெடுப்பீங்க. இதை ஏன்னு சில பேர் வந்து மாந்திரிகத்தில் சில வேலை செஞ்சு வச்சுருப்பாங்க. ஒரு கரு மையன்னு சொல்லிட்டு பேர். அந்த ச அந்த கருவில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, குழந்தை பாக்கியம் வந்து வராத மாதிரி இவங்களுக்கு அடுத்த வாரிசே இருக்கக்கூடாது, போராமையில் சில பேர் செய்கிறது உண்டு. அந்த மாதிரி வந்து இவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் இருக்கக்கூடாது அப்படின்றதுனால, அந்த அடுத்த வாரிசு இருக்கக்கூடாது அப்படின்றதுனால அந்த வம்சத்தை அழிக்கணும்னு பிளான் பண்ணி இதை செய்வாங்க. அதனால் அந்த விஷயத்தினாலையும் கூட கரு தங்காத போகலாம். அப்படி தங்காத போனால் இந்த தாயத்தை நீங்கள் கட்டினீங்கன்னா எவனாலையும் ஒன்றும் செய்ய முடியாது. நிச்சயமாக அடித்து சொல்கிறேன், நூற்றுக்கு நூறு உண்மை, அடித்து சொல்கிறேன். நாங்கள் செய்கிற முறைகள் பழைய காலத்து முறைகள், எங்கள் முன்னோர்கள் செஞ்சு கொ எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த முறைகள், எங்கள் முன்னோர்கள் செஞ்சிட்டு இருந்த முறைகள் தான் இது. அடித்து சொல்கிறேன், நூற்றுக்கு நூறு உண்மை. இந்த பூஜையை நீங்கள் செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா நிச்சயம் நாற்பத்தெட்டு நாளைக்குள்ளே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே நீங்கள் உங்களுடைய தவ வலிமையை அதிகப்படுத்துனீங்கன்னா, இப்போ நான் காலையில் சாயங்காலம் சொ சொன்னேன்ல, இப்போ நீங்கள் காலையில் சாயங்காலம் மத்தியானம், காலையில் மத்தியானம் சாயங்காலம் மூணு வேளையும் நீங்கள் பூஜையை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா, இல்லை நான் இருபத்தி நாலு மணி நேரம் பூஜையிலே இருக்கிறேன், பகல் முழுக்க பூஜையில் இருக்கிறேன் அப்படின்னாலும் ஒரு வாரத்துக்குள்ளே ரிசல்ட்டு கிடைக்கும். அதனால் நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட வேணாம். ஏன்னா நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து நீங்கள் இருந்தாலே போதும், நிச்சயம் நல்லது நடக்கும்.
ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாதவங்க நம்மக்கிட்ட வந்தாங்க. நாங்கள் இதே மாதிரி ஒரு தாயத்தில் போட்டு செஞ்சு தாயத்தாக செஞ்சு கொடுத்தோம். அவங்களுக்கு மறு மறு மாதமே அடுத்த மாதமே வந்து பார்த்திங்கன்னா உண்டாயிருந்தாங்க. மாசமாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து சாமிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனாங்க. அது மட்டும் இல்லைங்க, குழந்த பிறந்து குழந்த பிறந்த உடனே அவங்க வீட்டுக்கு கூட போகாத நேரடியாக நம்ம இடத்துக்கு வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் அவங்க வீட்டுக்கே போனாங்க. அதனால் எந்த ஒரு பயமும் வேணாம், எந்த ஒரு குழப்பமும் வேணாம். இந்த பூஜையான அனுபவத்தில் நான் சொல்கிறேன், நாங்கள் இந்த அனுபவத்தில் தான் செய்கிறோம். எங்களுடைய அனுபவ முறைகள் இது. அதனால் நீங்கள் பயப்படாத, தயங்காமல் தைரியமாக செய்யுங்க. நிச்சயம் இங்கே நடக்கும். நம்பிக்கை இல்லைன்னா செய்யாதீங்க. ஏன்னா இதை வந்து சில பேர் நாலு பேர் நாலு விதமாக சொல்லுவாங்க. இருந்தாலும் இதை வந்து நீங்கள் கேர்லெஸ்ஸாக விட்டுறாதீங்க. குழந்தை பாக்கியம் இல்லைன்னா எந்த வயசுனா இருக்கட்டும், ஐம்பது வயசை கூட ஆகட்டும், குழந்தை இல்லைன்னு வேதனைப்படுறீங்களா, செய்யுங்க, தப்பு கிடையாது. நம்பிக்கை செய்யுங்க, அதனால் நல்லது நடக்கும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஆல் என்ற பெல்லைக்கு கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.